வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டு தான் இப்போ தான் பாத்ரூம் குளிச்சுட்டு வெளியே வந்து டேப் ஒட்டினேன்.
ஆ.
டேப் வந்து எங்கே ஒட்டுறது? வாயில் ஒட்டினேன் டேப்பை விழுந்து.
அஞ்சு.
டேப்பா அம்முக்கு காமிக்காத. அதெல்லாம் டேப்பெல்லாம் ஒட்டிட்டு இப்போ உட்கார வச்சேன். இப்போது இவனை டிஃபன் தரணும். அண்ணி தோசை எடுத்துன்னு வருவாங்கன்னா ஓகேவா?
ஆ.
ரைட். அப்புறம் வந்து நேற்று நைட்டு நானும் ஒய்ஃபும் தூங்குறப்போ மணி கிட்டத்தட்ட 1:30 ஒரு 2 ஆயிடுச்சு. மிளகு குழம்புத்தூள் காலி ஆயிடுச்சு. அது சரி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு பண்ணி வச்சிட்டோம். இதே தான் 8 கிலோ 8 கிலோ வறுத்து கிறுத்தி க்ளீன் மிஷினில் கொடுத்து வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி 8 கிலோ நான் ஒரு வாட்டி தந்தேன். 7.200, 800 கிராம் கம்மியாச்சு. ஓகேங்களா? அது வேறு கடை. இப்போ நான் கொடுத்தது வேறு கடை. அதே 8 கிலோ கொடுத்துருக்கேன். இப்போ போய் பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. நிறைய பேர் என்ன கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, பைத்தியக்கார மாதிரி பேசாதடா, குறைய தான் செய்யும். ஏங்க ஒரு 8 கிலோக்கு 200 கிராம் 300 கிராம் குறைஞ்சா பரவாயில்ல, 8 கிலோக்கு 800 கிராம் எப்படியும் குறையும் என்ன சொல்லியிருக்காங்க, தெரிஞ்ச மாதிரி பேசாதன்ட்டு. சரி கடை தான் மாற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ மிஷின் கடை மாற்றிருக்கேன். அங்கே போயிட்டு எவ்வளோன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இல்லைங்க ஒரு 8 கிலோனா ஒரு 7.5 கிலோ இருக்கலாம் இல்லையா? 7.200 வந்தால் 800 கிராம், அது ஒரு கிலோ கிட்டத்தட்ட 500 ஆச்சு. அரைக்கிறதுக்கு ஒரு கிலோ அரைக்கிறதுக்கு 50 ரூபா. அது ஒரு 8 கிலோ 8 5 40. நான் 400 ரூபா போகிறது இல்லாமல் அது ஒரு 400 ரூபா போகுது இல்லையா? அது வருஷம் டவுட்டாக இருந்துச்சு. சரி கடையை மாற்றி பார்க்கலான்ட்டு கடையை மாற்றிருக்கேன். நம்மளுக்கு தெரிஞ்ச பெரியவர்கிட்ட தான் கொடுத்துருக்கேன். எப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சரி சூரி, நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். அண்ணி தோசை விட்டு தருவாங்க. ஓகேவா?
காய்ச்சி லொபட்.
லோபர் ஸ்மெல் வருதா? இல்லை, தெனை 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 கீழே கொட்டிச்சு.
ஐ.
இப்போ தான் வாரணம் க்ளீன் பண்ணி. சரி கடைக்கு போய்ட்டு வந்துட்டா.
டென்.
தீனை
டென்.
சரி கடைக்கு போய்ட்டு வந்துட்டாங்க. பாய் சொல்லு.
ஆ.
பாய் பாய் சொல்லு.
ம்.
ஆ என்ன நான் திட்டுறேன் தெரியுங்களா என்ன?
ஆ.
ஆ
தாதி.
நேற்று முந்தா என்ன தெரியுமா திட்டினாங்க? தொடப்ப திட்டு அடிக்கிறான்றான். ஆனால் என்ன பொண்ணு. சரி விடு விடு விடு.
தாதி.
இல்லை நான் இவ்வளோ வேலை எனக்கு பண்ணுறேங்க, போய் தாடி போட்டு அழிக்கிறான்.
அல்ல தாதி நான். தாதி.
ம் ஏய் அப்படி வா, இவ்வளோ வேலை பண்ணியும்.
தாதி. எங்க
ஆ
வல்லிக்கு.
ஆ வலி இருக்கா சொல்லுங்கள்.
வல்லிக்கு.
ம் ஆ ஆ ஏ
வல்லிக்கு. வல்லிக்கு. இல்ல.
இங்கே அடித்தா அங்கே வலிக்குதான், இங்கே எனக்கு வலிச்சா எனக்கு தாடி பிடிச்சி வலிச்சா அவங்க வலிக்குமான்னு கேட்குறான். இங்கே வலிக்க தான் செய்யும்.
ம்.
சரி இருங்க, என்னை எதுக்கு திட்டினா அது மட்டும் சொல்லு. தொடப்ப திட்டு அடிக்கிறேன்னு என்ன, நான் என்ன செஞ்சேன்?
அங்கே மூட்டது.
அந்த இது இருக்கு இல்லைங்க, அது வந்து நான் மூடுறப்போ கொஞ்சம் டைட்டாக மூட்டேன். அது ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, ஞாபகம் இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக அமுக்கி விட்டேன். அதுக்கு நான் ஜன்னல்லேருந்து அவனை பார்த்தேன். என்ன சூரிய என்ன பண்ணுறேன்னா கத்துறான்.
கத்திட்டு கிட்ட என்னடானா தொற்ப தட்டி அது இன்னும் ஜன்னி ஒட்ட ஒட்ட ஜன்னி ஒட்ட ஒட்டங்க.
ಅಂಗು.
ஆ சொல்லு, நீயே சொல்லு. எப்போ எதுக்கு நீ சொன்ன?
ನನ್ನ ಪಡು.
தூக்கத்தில் சொன்னியே. தூக்கத்தில் கூட என்ன சொல்லாமா? அது என்ன சொன்ன சொல்லு தடவை. என்ன சொன்ன நீ சொல்ல, நீ சொல்ல, நீ என்ன அவன் புரியல, கரெக்டாக சொல்லு.
ಜೆನ್ನಿ ಟಾಟ. ಜೆನ್ನಿ ಟಾಟ.
ஜன்னின்னா தொடப்பம், ஒட்ட ஒட்டனா பிச்சு பிச்சுன்னு அர்த்தம். தொடப்பம் எடுத்து அடி அடி அடிப்பான்னு சொல்கிறான் என்ன. நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் நியாயமா? அடியாடா வலிக்குது வலிக்குது.
ಪಲ್ಲ.
அப்பா இது
ಪಲ್ಲ ಪಲ್ಲ.
நான் பல்லு வழங்கிட்டேன். சரி, இந்த காமி எப்படின்னு பார்க்கலாம். பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா? டேப் போட்டு வந்தேன். எனக்கு வந்து சூரிய வந்து அவன் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. யூரின் மட்டும் வெள்ளையாக போயிட்டான்னா தண்ணி.
ದಾದಿ ವಲ್ಲಿ.
ஆ
ದೇಕೆ ವಲ್ಲಿಕೆ.
ஆ ஆமாம், சரி ஓகே.
ವಲ್ಲಿಕೆ.
ஆமாம், லுங்கி கட்டு டிஃபன் எடுத்து தருவாங்க. சரி, நான் கடை போயிட்டு வந்துட்டேன்.
ಹಾ.
என்ன ரெக்கார்ட் ஆகுதான்னு கூட தெரில. ஆ கண்ணாடி போட்டால் எதுவும் தெரியாது. சரி, நான் கடைக்கு போயிட்டு மிளகாத்தூள் எடுத்து வந்துடுறேன்.
ಯಾಡ್ರ ತಾತ.
எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆ
ಮಾವ್ಯಾಡ್ರಮ್ಮ ಯಾಡ್ರ ತಾತ.
அம்மா, நான் தாத்தா, நீ ஐயா.
ಅಯ್ಯ.
சரி, லுங்கி மாற்றிக்கோ, லுங்கி மாற்றிக்கோ. லுங்கி எடுத்து கொடுத்துட்டேன்ல, லுங்கி மாற்றிக்கோ. நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டு தோசை எத்தனை சொல்கிறேன் நீ. சரி, கடைக்கு போயிட்டு பார்க்கலாம். ஃபோன் பண்ணுறியா? அதெல்லாம் ஃபோன் பண்ணுவோம். அம்மையப்பா அடி வாங்கிட பிறந்தேன், உண்மையப்பா உயிர் வாங்கிட. சரி, கடைக்கு போயிட்டு வரலாம். லைட்டாக தூறுது, ரொம்ப ரொம்ப லைட்டாக தூறுது. வணக்கம் தலைவரே. செம்ம லைட்டாக மழை தூறுது. ஏன்னா மிளகாத்தூள் எடுத்து நான் நினையக்கூடாதுல்ல. சூரே லுங்கி மாற்றிக்கோ. மழை பெய்ய தெரியுதுங்களா? கீழே லைட்டாக நானாயம் எத்தனை வரணும். இன்னைக்கு கலந்து வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். என்னம்மா டீ சாப்பிட்டீங்களா? என்ன வாங்க ஓடுறீங்க?
தக்காளி.
தக்காளியா? இல்லை இல்லை, இவர் தக்காளி வாங்குறதுக்கு. வணக்கம் தலைவரே. வணக்கம் வணக்கம். வண்டி தட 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 தடன்னு ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாம் போச்சுங்க. 9 வருஷம் தாண்டிடுச்சு. கிட்ட 1 லட்சம் கிலோமீட்டர் போயிடுச்சு. இது 72,000 கிலோமீட்டர் காமிக்குதுங்களே. நான் முழு இந்த ஸ்பீடா மீட்டர் எல்லாமே ஒரு 20,000 கிலோமீட்டர் மேலே ஓட்டிகிட்டு இருப்பேன். அதை அடிக்கடி காட்டாதான் அப்படியே விட்டேன் நான். 1 லட்சம் கிலோமீட்டர் போயிடுச்சு. சரி, வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டணும்னு விட்டேன். இந்த வண்டியில் திருப்பதியாக நான் போயிட்டு வந்தேன்னா பார்த்துங்க. முன்னாடி பார்த்தா தெரியும் உங்களுக்கு வண்டி எப்படி இருக்குன்னு. அம்மா முருகா.
எல்லாம் உடஞ்சி கிடஞ்சி போச்சு. ஏன் இந்த வண்டி நான் வச்சுருக்கேன்னா, சீட்டெல்லாம் தேஞ்சு போச்சு, பின்னாடி காஞ்சி போச்சு, கிளச்சு போயிடுச்சு. ஒரு வாட்டி மழை பெஞ்சு இந்த கண்ணாடி இதோட எட்ஜு மட்டும் தான் தெரியுது, ஃபுல்லாக தண்ணி. <laughs> அப்புறம் ரீபோர் பண்ணேன். இங்கே வச்சா மரத்தை வச்சாலே இந்த மாதிரி ஆகி போயிடும். சரி, போய் பார்த்துட்டு வரலாம். மழை ஜோர பெய்யறதுக்குள்ளே போயிட்டு வந்துடணும். வெள்ளி கிளைமேட் சூப்பராக இருக்குங்க சென்னையில். சும்மா ஜில்லுன்னு இருக்குது, வெயில் இல்லை, லைட்டாக தூறல் போட்டுனே தான் இருக்குது, டல்லாக இருக்குது. முந்தானத்தெல்லாம் சரியான வெயில். நம்ம என்றைக்கு ப்ரோக்ராம் போகிறோமோ அன்றைக்கி தான் வெயில் அடிக்கும். தங்க இங்கே கொடுத்துருக்கேன். அதில் போட்டுருங்க. தனியாக 50 ரூபா. பார்க்கலாம், 8 கிலோ கொடுத்துருக்கேன், எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 8 கிலோக்கு ஒரு அரை கிலோ குறைஞ்சா கூட பரவாயில்ல, 7.5 கிலோ இருந்தால் கூட பரவாயில்ல. போன வாட்டி 7200 இருந்துச்சு. பார்க்கலாம். 7850 இல்லை 150 கிராம்.
150 கிராம்.
அதெல்லாம் ஒன்றும் தலைவர், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது அந்த அளவுக்கு காஞ்சி இருக்கு.
ஆ பரவாயில்ல, 150 கிராம் ஒரு மேட்டரே கிடையாது. 8 கிலோக்கு 150 கிராம் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. போன வாட்டி 8 கிலோக்கு 800 கிராம், 800 கிராம் கிட்டத்தட்ட 1 கிலோ இல்லை, கரெக்டாக 8 கிலோக்கு பையன் 150 கிராம் இருக்காதா இது? ஓகே, நல்லா அவர் ஆற வச்சிட்டாரு. இருந்தாலும் மேலே ஒரு தடவை போயிட்டு பெருசாக ஒரு பேர் போட்டு ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி 2-3 பேர் குழம்பு தூள் கேட்டிருக்காங்க. முருகா மாய் மாய் ஆமாடி வெள்ளி நீலம். இந்த ஃபைட் அது பாட்டுருங்க, ஆக்ஷனே தேவையில்லை இதுக்கு. ஃபைட்டருக்கு வீட்டில் ஒரு மீன் இருக்கணுமா வாஸ்துக்கோசரம். அம்மாடி முருகா மாய், இப்போ எடை போட்டு பாரு.
அங்கே எடை போட்டேன் நான், நீ போட்டு பாரு. எங்கள் மிஷினில் வெயிட் போட்டு பார்த்தோம், இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. 80 கிராம், 100 கிராம், 150 கிராம் கம்மியாக இருக்குது. இது பரவாயில்லையே, போனாட்டி 800 கிராம் கம்மியாச்சு.
ஆமாங்க.
இவர்கிட்ட அவ்வளோ கூட்டம் இல்லை, சாயங்காலம் கூட்டம் இருக்கும். போனால் அரைச்சின்னு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து குழம்புத்தூள் காலி ஆகிடுச்சு, சுத்தமாக எம்டி ஆகிடுச்சு.
ஆமாங்க.
அதை ஒரு 8 கிலோ அரைச்சின்னு வந்திருக்கேன். இன்றைக்கி ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, 1 கிலோ 1 கிலோ. ஓகேவா? இப்போ ஓகேவா உனக்கு? போனாட்டி நொந்துட்டாங்க, கிட்டத்தட்ட 1 கிலோ கிட்ட கம்மியாயிடுச்சு.
800 கிராம்ஸ்
800 கிராம் கம்மியாயிடுச்சு. 800 எவ்வளோ? 420 ரூபா கிட்ட ஆகிடுது.
500 கிட்ட.
500 ரூபா கிட்ட 1 கிலோ குழம்புத்தூள் இல்லை. அதே இந்த மனசை ஓடிச்சு. இப்போ பாருங்கள், 150 கிராம் 100 கிராம் பிரச்சனையே கிடையாதுங்க.
அது ஆகும் சொன்னாரு. அதுதான் அதுக்கு அதெல்லாம் ஆகும்.
அது ஆகும் தான் சொல்லு. சில பேர் சொல்லி இல்லை இல்லை நீங்கள் வந்து 10 கிலோ போட்டால் உங்களுக்கு 9 கிலோ தான் வரும். சில பேர் கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தெரியாதான பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ பாருங்கள், இந்த பிறகுகிட்ட போனால் அர்ச்சனை வந்துடும். அவ்வளோதாங்க. 4 இடத்துக்கு போனால் தான் தெரியும் இது நம்மளோட ரேட். நான் எதுவும் பார்க்க மாட்டேன், அப்படியே கொடுத்துட்டு வருவேன், எடை போடுவேன். இந்த வாட்டி தான் கொஞ்சம் சரி மாற்றி பார்க்கலாம், மாற்றி பாட்டு. மாற்றம் ஒன்றே மாறாதது. குழம்புத்தூருக்கும் அதான் பொருந்தும். ஓகேவா? சரி, காப்பி கொஞ்சம் கொடு.
ஆ.
அது பேக் பண்ணுற திரும்ப டெலிவரி இங்கே லோக்கல் ஒன்று கொடுத்துட்றேன்.
இருங்க, ஆறட்டும், நல்லா ஆறணும்.
ஆறுனப்புறம் லோக்கல் டெலிவரி இருக்கு இல்லையா, மேடம் கொடுத்துட்றேன். அது பாண்டிச்சேரி அங்கே அனுப்புகிறேன், அதை அனுப்பிச்சிடுறேன். அது 1 கிலோ 1 கிலோ தானே, அதை அனுப்பிச்சி விட்ரு. இன்றைக்கி கேட்டாங்க, பாண்டிச்சேரியில் ஒருத்தன் கேட்டாங்க, மேடம் ஒருத்தர் கேட்டாங்க, குழம்புத்தூள் 1 கிலோ 1 கிலோ கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் அவசர அவசரமாக அரைச்சி வந்தது. ஆறு நம்பரை பேக் பண்ணுறேன். காஃபி கொஞ்சம் கொடு. காஃபி சாப்பிட்டீங்களா நீங்கள்? இப்போது சென்னையில் கிளைமேட் சூப்பராக இருக்குது, நல்லாவே இருக்குது. ஓகே.
இவ்வளோ.